நேயர்களே, இன்றைக்கி நான் உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நாம் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான பங்களா, அதுவும் எழில் கொஞ்சம் நிலப்பரப்பில் விற்பனைக்கு வந்திருக்குங்க நம்ம கொடைக்கானல் மலையில். அந்த பங்களாவை தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பங்களாவை பற்றி முழு தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் மூணு தேவைக்காக பார்க்கலாங்க. ஒன்று வந்து இதை வாங்கிறதுக்காக, இரண்டாவது தேவைன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் கட்டலாம், கனவு வீடு அந்த மாதிரி சொல்லலாங்க. மூணாவது தேவைன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தங்கிறதுக்காக. இந்த மூன்று தேவைகளுக்காக இந்த காணொலியை நீங்கள் பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பங்களா எங்கே அமைஞ்சிருக்குங்கிறத பார்த்துருவாங்க. கொடைக்கானல் லேக்லேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் தொலைவிலையும், வட்டக்கானல் நீர்வீழ்ச்சியிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவிலையும், ஃபேரி நீர்வீழ்ச்சியிலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த பங்களா அமைஞ்சிருக்குங்க. செயின்ட் பீட்டர் ஸ்கூல் ரொம்ப அருகாமையிலேயே இருக்குங்க. உள்ளே போகலாம். இது ஹாலுங்க. சமீபத்தில் தாங்க வீட்டுக்கு ஃபுல்லாக உட்டன் ஃபர்னிஷிங் பண்ணியிருக்காங்க வீடு பூராவுமே. இது என்ட்ரன்ஸ் ப்ளஸ் ஹாலுங்க. இது கிச்சன் ப்ளஸ் டைனிங் ஹாலுங்க. வீட்டை பார்த்தாவே தெரியும், கீழே இருக்கிற டிசைன் ஆகட்டும், இருக்கிற ஐட்டம்ஸ் ஆகட்டும், எல்லாமே ஹை குவாலிட்டி பிராண்டட் ப்ராடக்ட்ஸ் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் இருக்கிற ஃபீல் இருக்குங்க. இது மாடியில் இருக்கிற பெட்ரூம்ங்க. கிளாஸ் வால்டுங்க. வியூ ரொம்ப அழகாக இருக்குங்க. இதெல்லாம் மற்ற அதோட பாத்ரூமு எல்லாமே பாரிவேரு அந்த மாதிரி ரொம்ப பிராண்டட் ஐட்டம்ஸு, சேர் ஆகட்டும், பெட் ஆகட்டும், ஸ்க்ரீன் டிசைன் ஆகட்டும், வாலில் இருக்கிற ஃபோட்டோஸ் ஆகட்டும், எல்லாம் பார்த்து பார்த்து டெக்கரேட் பண்ணியிருக்காங்க இந்த பங்களாவை. ரொம்ப அழகான பங்களா விலைக்கு வந்திருக்குங்க, விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு வெளிநாட்டில் இருக்கிற வீடு மாதிரி தாங்க இருக்குது பார்க்குறதுக்கு. அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த பங்களா. இது முதல் மாடியில் இருக்கிற வாக்கிங் ஏரியாங்க. முதல் மாடியில் இருக்கிற ரூமு, ரூமுக்கு வெளியே இருக்கிற வாக்கிங் ஏரியா. இது பால்கனி ஏரியா. எல்லாமே வியூ ரொம்ப அழகாக இருக்குங்க. ரொம்ப அற்புதமான எழில் கொஞ்சம் வியூன்னு சொல்லலாங்க. இது கார்டன் ஏரியா, கேம்பிங் ஏரியாவும் இருக்குங்க. எல்லாமே சிட் அவுட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குங்க. ரொம்ப அழகாக கார்டனை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நைட் டைமில் பாருங்கள் இது எப்படி இருக்குன்ட்டு, ரொம்ப அழகாக இருக்குங்க. லைட் டெக்கரேஷனோட ரொம்ப அழகாக இருக்குங்க. நிலம்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 12 சென்ட்டுங்க. 6500 சதுரடிங்க. 3500 சதுரடி வீட்டோட பில்டப் ஏரியாங்க. டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இவங்க கேட்குற வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா 3.75 கோடிங்க. இந்த இடத்துக்கு கவர்மெண்ட்டோட மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா 2 கோடிங்க. உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.